தேர்தல் பிரச்சாரம்னாலே ஜெயலலிதா காலத்திலிருந்து இந்த 34 சட்டமன்ற தொகுதிகள் 14 நாட்கள் சுற்றுப்பயணத்தில் ஒட்டுமொத்தமாக கோவைனாலே அதிமுக கோட்டை, அதை உடைக்கிறதுக்காக திமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. ஸோ விழுப்புரம், கடலூர் மாவட்டம் இந்த வடக்கு மண்டலத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட 10.5% அந்த வன்னியர் இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, திருவாரூர், தஞ்சை மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதிமுக ஆட்சியில் காவிரி டெல்டா பகுதி கொண்டு வரப்பட்டது. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கு. தேர்தல் பிரச்சாரம்னாலே ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுக தான் முதல் முறையாக வேட்பாளர் அறிவிப்பாங்க, பிரச்சாரத்துக்கு களம் இறங்குவாங்க. அந்த பாணி தான் ஜெயலலிதாவுடைய பாணி. கிட்டத்தட்ட அதே பாணியை தான் தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்திருக்கார். இதுதான் இப்போ இருக்கிற ஹாட் டாபிக். அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி, வருகிற 7ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை மொத்தம் 14 நாட்களுக்கு தனது முதல் கட்ட சுற்றுப்பயண திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு. இந்த 14 நாட்களில் 7 மாவட்டங்களுக்கு போகிறார். 3 மண்டலங்கள், கொங்கு மண்டலம், வடக்கு மண்டலம், டெல்டா மண்டலம். இந்த 3 மண்டலங்களில் மொத்தம் 7 மாவட்டங்களுக்கு போகிறாரு. மொத்தம் 34 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கார். அது என்னென்ன, அதில் இருக்கிற முக்கியமான அம்சங்கள் என்னன்றதை முதல் கட்டமாக வருகிற 7ஆம் தேதி கோவை மாவட்டம், கொங்கு மண்டலம் கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் தன்னுடைய பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிக்கிறார். கோவை மாவட்டமே இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதியிலுமே அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக தோழமை கட்சிகள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக கோவைனாலே அதிமுக கோட்டை அப்படின்றது தான் கடந்த சில தேர்தலாகவே இருக்குது. அதை உடைக்கிறதுக்காக திமுக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. ஆனால் தன்னுடைய ஸ்ட்ராங் ஏரியா, தன்னுடைய ஸ்ட்ராங் பெல்ட் அப்படின்றத அதிமுக ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டு வருது. அதனால் அந்த அடிப்படையில் ராசியான இடம், நாம் அந்த இடத்துல இருந்து நம்மளுடைய வெற்றி கணக்கை தொடங்கணும் அப்படின்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. 7ஆம் தேதி மேட்டுப்பாளையத்திலும் அதே தேதி கவுண்டம்பாளையம் தொகுதியிலும் 2 நாட்களுக்கு அவர் பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கிறார். இந்த 34 சட்டமன்ற தொகுதிகள் 14 நாட்கள் சுற்றுப்பயணத்தில் அவர் பிரதானமாக என்ன மாதிரி விஷயங்களை பேச ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பட்டியல் நாம் போட்டோம்னா, முதலாவதாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு விவகாரத்தை அவர் கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த 4 ஆண்டுகளை தொடர்ச்சியாக ஒரு எதிர்க்கட்சியாக வந்துட்டு அதிமுக எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துருக்கு, எவ்வளோ போராட்டங்களை முன்னெடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் பிரதானமாக இருக்கிறது சட்டம் ஒழுங்கு விவகாரம். குறிப்பாக அதில் அந்த அரசியல் படுகொலைகள் நிறையவே நடந்த விஷயங்களை வந்துட்டு அதிமுக கவனத்தில் கொண்டு வரும். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங், பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டி கொல்லப்பட்ட விவகாரம் வந்துட்டு ஒரு பேரதிர்ச்சி. பொதுமக்கள் என்பதை தாண்டி ஒரு அதிகார மையத்தில் இருக்கிறாரு, ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறாரு. அவர் எப்போதும் தொண்டர்கள் புடைசூழ இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்துட்டு எதிரிகள் வந்து வெட்டி கொண்டிருக்காங்கன்றது ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். அரசியல் இயக்கத்தினர் எல்லாருமே அந்த வழக்கில் ரொம்ப முக்கியத்துவம் காட்டினாங்க. இத்தகைய அரசியல் கொலைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த 4 ஆண்டு காலத்தில் சமூக ஆர்வலர்கள் சில பேர் வந்துட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது மணல் கடத்தலை தட்டி கேட்டவங்க, கல்குவாரி தட்டி கேட்டவங்க, அப்புறம் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க, இப்படி பல்வேறு விஷயப்பட்ட ஜபகர் அலி மாதிரியான சமூக ஆர்வலர்லாம் வெட்டி கொல்லப்பட்டாங்க. ஒரு சிலர் வந்துட்டு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க, நான் வந்துட்டு இது மாதிரி ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, இது மாதிரி பள்ளிவாசல் இடத்த வந்துட்டு ஆக்கிரமிக்கிறாங்கன்ட்டு அவரும் படுகொலை செய்யப்பட்டார். இது போன்ற சமூக ஆர்வலர்களுடைய படுகொலையிலையும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வந்து எடுத்து வைப்பார்னு தோணுது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த லாக்அப் டெத், சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கோவில் காவலாளி அஜித்குமார் வந்துட்டு காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட விவகாரம். இதே போன்று இந்த 4 ஆண்டு காலத்தில் ஒரு 24 பேர் வந்துட்டு லாக்அப் டெத்தில் இறந்திருக்கிறதா ஒரு புள்ளி விவரத்தை அதிமுக வெளியிட்டிருக்கு. அந்த புள்ளி விவரத்தையும் மேற்கோள் காட்டி எடப்பாடி பழனிசாமி பேச ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே போன்று இந்த காலகட்டத்தில் சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நிறையவே நடந்திருக்கு. சின்ன குழந்தைங்கலேருந்து மூதாட்டி வரைக்கும் நிறைய பேர் இந்த இன்னலுக்கு ஆளாயிருக்காங்க. அதுலேயும் நூதனமாக அப்படி பாதிக்கப்பட்டவங்களுடைய அடையாளங்களும் காவல்துறை தரப்பாலே சில சமயத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. நீங்கள் அண்ணா நகர் சிறுமி வழக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுடைய தகவல் வந்துட்டு எஃப்ஐஆர் வடிவிலோ இல்லாட்டி காவல்துறை அதிகாரிகளுடைய பேட்டி வடிவிலேயோ வெளியே வந்துடுச்சு. இது வந்துட்டு நாளை பின்ன நாம் வந்துட்டு பாதிக்கப்பட்ட யாரோ ஒருத்தர் போய் காவல்துறையை கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம். இது போன்ற சட்டம் ஒழுங்கு சிக்கல் இருக்குல்ல, அரசியல் படுகொலைகள், சமூக ஆர்வலர் படுகொலைகள், லாக்அப் டெத்து, பாலியல் வன்கொடுமைகள், அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த அடையாளங்களை வெளியிடுது. இந்த 5 முக்கியமான விஷயங்களை சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுத்து வைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே போல் தொடர்ச்சியாக திமுக அரசு மேலே அவர் வச்சுக்கிட்டு இருந்த விமர்சனம்னா, இந்த டாஸ்மாக்கில் வந்துட்டு பல்வேறு முறைகேடுகள் நடக்குது, அதில் வந்துட்டு ஒரு மதுபாட்டிலுக்கு கூடுதலாக 10 ரூபாய் விலை வைப்பை தொடங்கி பார் உரிமம் தருவது, அப்புறம் குறிப்பிட்ட வகை மதுபானங்களை மட்டும் கொள்முதல் செய்கிறதுன்றதுல பல்வேறு மோசடிகள் நடக்குது, அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். அதில் அமலாக்கத்துறை கூட ரெய்டு பண்ணி ஒரு 1000 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குன்ட்டு ஒரு வழக்கை பதிவு செஞ்சாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தோட தடையால் அது நிற்குது. இருந்தாலும் அந்த புகார் எழுப்பப்பட்டது, அந்த குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டதை மக்கள் மன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் சேர்க்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் டாஸ்மாக் ஒரு பக்கம் சிக்கல் அப்படின்னா, டாஸ்மாக் இல்லாத பல இடங்களில் கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில் ஒரு 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. அந்த விஷயத்தையும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான பேசுபொருளாக கொண்டு போக ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக ஒரு மிக முக்கியமான விஷயமா இந்த போதைப்பொருள் நடமாட்டத்தை தொடர்ச்சியாக அதிமுக தன்னுடைய கண்டன அறிக்கையாக கடந்த சில ஆண்டுகளாக வெளியிட்டே வந்தது. அதில் நகரம் கிராமம் என்ற பேதம் இல்லாமல் கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கு, கஞ்சா பயன்பாடு நுகர்வு அதிகரிச்சிருக்கு, மிக எளிதாக வந்துட்டு கஞ்சா வந்துட்டு சிறுவர்களுக்கு கூட கிடைக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நம்ம நிறைய சமூக வலைதளங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். சின்ன பசங்க கூட கஞ்சா பிடிச்சிட்டு வந்துட்டு அங்கே கலாட்டா பண்ணுறது மாதிரியான, இல்லை காவல்துறையினர் கூட சண்டை போடுறது மாதிரியான பல்வேறு வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். கல்லூரியெலாம் கஞ்சா படிச்சுட்டு வந்துட்டு பசங்க பண்ண கலாட்டா மாதிரியான வீடியோலாம் பார்த்துருக்கோம். இந்த கஞ்சா புழக்கத்தை பற்றி தன்னுடைய பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுத்து வைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கஞ்சாவை தாண்டி உயர் ரக போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, இப்போ நடிகர் ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் ஆயிருக்காரு, கிருஷ்ணா அரெஸ்ட் ஆயிருக்காரு. ஒரு கடந்த வருடம் ஒரு நட்சத்திர விடுதியில் ஒரு மாணவன் வந்துட்டு உயர் ரக போதைப் பொருள் உட்கொண்டு வந்துட்டு மரணம் அடைஞ்சிட்டான். இந்த மாதிரி சமயத்தில் அதிமுக தொடர்ச்சியாக இந்த உயர் ரக போதைப் பொருளுடைய நடமாட்டம் தமிழ்நாட்டில் எப்படி எளிதில் கிடைக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பிச்சு. இதையும் தன்னுடைய பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுத்து வைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ போதைப் பொருளில் கஞ்சா, அந்த உயர் ரக போதைப் பொருட்கள், இது ரெண்டுத்தையும் அவர் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் ஒரு கேள்வியாக முன்வைப்பாருன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. மண், மொழி, இனம், மத்திய அரசுக்கு எதிரான நிலைப்பாடுகள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை திமுக முன்னெடுக்கும் போது வக்ஃப் வாரிய சட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போதே நாங்கள் எதிர்த்து வாக்களித்தோம். அதனால் நாங்கள் எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, மண் சார்ந்த விஷயங்களை, மொழி சார்ந்த விஷயங்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்றதுல இந்த பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் தெளிவுபடுத்துவார் அப்படின்றதும் பார்க்கப்படுது. இதுதான் இந்த முதல் கட்ட பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அவருடைய பயணத்திட்டத்துக்குள்ளே வந்தோம்னா 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி கொங்கு மண்டலம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறாரு. அதே நாளில் கவுண்டம்பாளையம் தொகுதியில் அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். மறுநாள் 8ஆம் தேதி கோவையின் பிரதான நகரமான கோவை வடக்கு தொகுதியிலும் கோவை தெற்கு தொகுதியிலும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. நீங்கள் வந்துட்டு மேட்டுப்பாளையமோ கவுண்டம்பாளையமோ கோவை வடக்கோ மூணுமே அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்காங்க. ஆனால் கோவை தெற்கில் அதிமுகவுடைய கூட்டணியான பாரதிய ஜனதா கட்சி வானதி சீனிவாசன் அங்கே எம்எல்ஏவாக இருக்காங்க. அதனால் தன்னுடைய சுற்றுப்பயணத்தில் கூட்டணிக்கும் அந்த இடத்துல நின்று அந்த தொகுதியையும் அவர் வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு பிரச்சாரத்தை, ஒரு பயணத்திட்டத்தை வகுத்திருக்கான்றப்போ அந்த அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக வெளிப்படுத்துறாரு நம்பலாம். அடுத்தபடியாக 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில், வடக்கு மாவட்டத்தில், கொங்கு மண்டலத்திலேருந்து வடக்கு மண்டலத்துக்கு நகர்றாரு. வடக்கு மண்டலத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் 10ஆம் தேதி தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ள இருக்கார். முதலாவதாக விழுப்புரம் தொகுதி, அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி, அடுத்தபடியாக திண்டிவனம் தொகுதி. இதில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் விக்கிரவாண்டியும் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக திமுகவினர் இருக்காங்க. திண்டிவனத்தில் மட்டும்தான் அதிமுக உறுப்பினர் இருக்கார். அதனால் தன் பிரச்சாரத்தில் அந்த திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய தொகுதியிலே இறங்கி அந்த இடத்துல அவருடைய பிரச்சாரம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகமாக தன்னுடைய அதிமுக தொண்டர்களை, அதிமுக நிர்வாகிகளை வந்துட்டு ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக அந்த பிரச்சாரத்தை, இந்த பயணத்திட்டத்தை அவர் வகுத்துக்கிறார் நம்ம புரிஞ்சுக்கலாம். மறுநாள் 11ஆம் தேதி அதே விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் தொகுதியிலும் மயிலம் தொகுதியிலும் செஞ்சி தொகுதியிலும் அவர் வந்துட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை இருக்கார். இதில் ஒரு தொகுதி அதிமுக நேரடியாக இருக்குது, ஒரு தொகுதி பாமகவும் ஒரு தொகுதி திமுகவும் இருக்குது. அதனால் ஒரு கலவையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தன்னுடைய பிரச்சாரங்களை முன்னெடுப்பதன் மூலம் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன, இந்த தேர்தலில் நாங்கள் எந்தெந்த விஷயம்லாம் முன்வைக்கிறோன்றதை எல்லாருக்கும் எடுத்து சொல்லக்கூடிய விதமாக இந்த பயணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக 12ஆம் தேதி அதே வடக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட கடலூர் மாவட்டத்துக்குள்ளே போகிறாரு. கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி இந்த 3 தொகுதியிலுமே அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மூன்றிலுமே திமுக மற்றும் தோழமை கட்சிகள் தான். நீங்கள் பண்ருட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி வேலுமுருகன் இருக்காரு. மற்ற இரண்டிலுமே திமுக சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஓய்வுக்கு பிறகு 14ஆம் தேதி அதே கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம் இந்த 3 தொகுதியிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்றார். இதில் குறிஞ்சிப்பாடி மட்டும்தான் திமுக MRK Panneerselvam வந்துட்டு அங்கே உறுப்பினராக இருக்கார். மற்ற இரண்டிலுமே வந்து புவனகிரியிலும் சிதம்பரத்திலையும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. ஸோ விழுப்புரம், கடலூர் மாவட்டம் இந்த வடக்கு மண்டலத்தில் இந்த வன்னியர் பெல்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவர் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். அந்த இடத்துல கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட 10.5% அந்த வன்னியர் இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இதை பற்றி ஒரு தெளிவு கொடுப்பார் நான் நம்புகிறேன். ஏன்னா அது நீதிமன்றத்தால் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டு அந்த நடைமுறை வராமல் போயிடுச்சு. திமுக அதை ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அதை முன்னெடுத்திருக்கணுன்றது பாமகவுடைய செயல் தலைவர் அன்புமணியுடைய கோரிக்கையாக இருக்குது. இருந்தாலும் அது நடைமுறைக்கு வரல. இந்த விஷயத்தில் அதிமுக வன்னியர்களுக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த 10.5% இடஒதுக்கீடை இந்த விழுப்புரம் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் எடப்பாடி பழனிசாமி எடுத்துப்பார் அப்படின்னு நாம் நம்பலாம். 15ஆம் தேதி அவர் காவிரி டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறைக்குள்ளே என்ட்ராகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளில் அவர் வந்து உரையாற்ற இருக்கார். இது மூன்றுமே திமுக மற்றும் தோழமை கட்சிகள் தான் அங்கே இருக்கிறாங்க. அந்த இடத்துல அதிமுக உறுப்பினர்கள் இல்லை. இருந்தாலும் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதிமுக ஆட்சியில் காவிரி டெல்டா பகுதி கொண்டு வரப்பட்டது. இந்த விஷயத்தை மக்கள் மன்றத்தில் அதிமுக எடுத்து வைக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவரே தன்னை வந்துட்டு ஒரு விவசாயின்ற மாதிரி தான் அடையாளப்படுத்திக்கிறாரு. அப்படி தான் அவர் வந்துட்டு அந்த பச்சை துண்டை கட்டிட்டு டிராக்டர் ஓட்டின வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம். ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு வீடியோஸு. அதை இந்த மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அதிமுக ஆட்சியில் இது எப்படி கொண்டு வரப்பட்டது, இப்போ அதனால் கிடைத்த நன்மைகள் என்ன அப்படின்றத அவர் பட்டியல் போடுவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக 16ஆம் தேதி திருவாரூர் நாகை மாவட்டம் அந்த பக்கம் அவர் தன்னுடைய வண்டியை திருப்புறாரு. முதல்ல வந்து நன்னிலம் அதிமுக காமராஜ் இருக்கார் அந்த இடத்துல. அதுக்கு அடுத்தபடியாக திருவாரூர், அதுக்கு அடுத்தபடியாக நாகை மாவட்டத்துக்கு உட்பட்ட கீழ்வேளூர், இந்த தொகுதிகளில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கார். இதில் இந்த கடைமடை விவசாயிகள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் இருக்குல்ல, இதெல்லாம் தன்னுடைய பிரச்சாரத்தில் ஒரு பகுதியாக அவர் பயன்படுத்தக்கூடும். அடுத்தபடியாக 17ஆம் தேதி நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கிறாரு. அதில் நாகை, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி இந்த தொகுதிகளில் தன்னுடைய பிரச்சாரத்தை அவர் வந்துட்டு முன்னெடுக்க இருக்கார். இதில் வேதாரண்யத்தில் அதிமுக உறுப்பினர் இருக்காங்க. மற்ற இரண்டு தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா திமுகவும் அதோடைய தோழமை கட்சியான இந்திய கம்யூனிஸ்டும் இருக்குது. அந்த இடங்களில் மீண்டும் தன்னுடைய ஏற்கனவே பட்டியலிட்டது போல் அந்த சட்டம் ஒழுங்கு விவசாய பிரச்சனை ஆரம்பித்து விவசாய பிரச்சனை வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மக்கள் மன்றத்தில் அவர் எடுத்து வைக்க வாய்ப்பு இருக்குது. 18ஆம் தேதி திருவாரூர், தஞ்சை மாவட்டங்களை உள்ளடக்கிய அந்த தொகுதிக்குள்ளே தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்காரு. முதல்ல திருவாரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட மன்னார்குடி தொகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கார். இப்போ திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அங்கே இருக்காங்க டிஆர்பி ராஜா, உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ரொம்பவும் மரியாதைக்குறைவாக விமர்சனம் செய்து ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் வந்துட்டு டிஎம்கே ஐடி விங்கில் வந்துட்டு போடப்பட்டது. அதற்கு அதிமுகவினர் ஒட்டுமொத்தமாக கிளர்ந்தெழுந்து போராட்டங்கள் நடத்தினாங்க. காவல் நிலையங்களில் போய் புகார்லாம் அளித்தாங்க. நீதிமன்றத்தில் வழக்கம் தொடுக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த மன்னார்குடியில் செய்யக்கூடிய பிரச்சாரம் வந்துட்டு அந்த தனிப்பட்ட ஒரு அரசியல் மாண்புகளை மீறிய அந்த செயலை வந்துட்டு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நாளில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தொகுதியிலையும் கும்பகோணம் தொகுதியிலையும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்யிருக்காரு. மறுநாள் 19ஆம் தேதி மீண்டும் தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே தன் 3 தொகுதிகளை அன்றைய தினம் அவர் வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர் இந்த 3 தொகுதிகள் தான் அன்றைய தினம் அவர் போக இருக்கார். இதில் பாபநாசம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சியான மாமக நின்று ஜெயிச்சிருக்க தொகுதி. கடைசி நாளான 21ஆம் தேதியும் தஞ்சை மாவட்டத்திலே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அவர் நிறைவு செய்கிறார். ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த 3 சட்டமன்ற தொகுதியில் அவர் வந்துட்டு கையாள இருக்கார். இதில் ஒரத்தநாடு மட்டும்தான் அதிமுகவுடைய வேட்பாளர், மற்ற 2 தொகுதியிலும் திமுக வேட்பாளர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்த 14 நாட்கள் சுற்றுப்பயணத்தில் 7 மாவட்டங்களில் 34 தொகுதிகளை அவர் வந்து கையாளுறாரு. பெரும்பான்மையாக சட்டம் ஒழுங்கு விவகாரம், அப்புறம் இந்த டாஸ்மாக் விவகாரம், கள்ளக்குறிச்சி விவகாரம், அதன் பிறகு விவசாயத்துக்காக அதிமுக அரசு எடுத்த விஷயங்கள், அப்புறம் அதிமுக அரசு கொண்டு வந்த எந்தெந்த திட்டங்கள்லாம் திமுக அரசால் நிறுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வைக்க இருக்கார். இந்த வகையில் 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த தேர்தல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதனுடைய ஆரம்பம் தான் எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.